ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, மகான்களுக்கு அருளிய மகாலட்சுமி என்கிற அத்தியாயத்தின் கடைசி பகுதி. இந்த அத்தியாயத்தின் போன பகுதியில் வித்யாரண்யர் எப்படி விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்து சனாதன தர்மத்தை புனருத்தாரணம் செய்தார் மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் என்று பார்த்தோம். இன்று அடுத்த பகுதியில் மேலும் காண்போம். திருச்சியில் சமயபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு கண்ணனூர் இருக்கிறது. அங்கே பொச்சலேஸ்வரர் என்று ஜனங்கள் சொல்லுகிற கோவிலுக்கு போயிருந்தேன். உண்மையில் ஹொய்சலேஸ்வரர் என்பதே அது. கன்னடத்தைச் சேர்ந்த ஹொய்சல வம்சத்தாரால் ஆராதிக்கப்படுபவர். கன்னட ஹ ஹ தமிழில் ப என்று முதலில் சொன்னேனே, அதன்படி ஹொய்சலேஸ்வரர் தான் பொச்சலேஸ்வரர் ஆகிவிட்டார். பொச்சலேஸ்வரர் என்று ஜனங்கள் சொல்வது தப்பு என்று நினைத்து போ போஜேஸ்வரர் என்று சரி பண்ணி இருக்கிறார்கள். வேடிக்கைதான். அந்த கோவிலில் கோபுர மதிலில் இந்த கோவிலை துலுக்கர்கள் நாசம் பண்ணுகிற சமயத்தில் கம்பண்ண உடையார் ரட்சித்தார் என்று பொறித்திருப்பதை பார்த்தேன். அந்த மதிலை பார்த்தாலே துருக்கர் செய்த கொடுமை தெரிகிறது. மதிலின் இரு பக்கங்களில் கல்லடுக்கி நடுவே ஜல்லி கொட்டுவது வழக்கம். அங்கே ஒரு பக்க கல் வரிசையும் ஜல்லியும் போய் சதையும் தசையும் போன பின்பு எலும்பு மட்டும் நிற்கிற மாதிரி இன்னொரு பக்க கல் சுவர் மட்டும் நிற்கிறது. அதுவும் இடிபடாமல் இருப்பதற்கு காரணம் கம்பண்ண உடையார்தான். அருகிலே உள்ள கம்பரசன் பேட்டை கூட கம்பண்ண உடையாரின் பேரில்தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். பக்கத்திலேயே வாளாடி நல்லூர், அது கம்பண்ண வேத பிராமணர்களுக்கு இறையிலியாக தந்த ஊராதலால் இன்றும் கம்பராய சதுர்வேதி மங்கலம் என்றே பத்திரங்கள் எழுதும்போது குறிக்கிறார்கள். கம்பண்ண உடையாரின் பத்னி ஒருத்தி கங்காதேவி என்று. அவளும் அவர் படையெடுத்த இடங்களுக்கெல்லாம் பின்னோடு போயிருக்கிறாள். போனது மட்டுமில்லை, சம்ஸ்கிருதத்தில் மகா பண்டிதையான அவள் திரும்பி ஊர் வந்து சேருகிற வரையில் ஆங்காங்கே நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் வெறும் சுவாரஸ்யமாக கவிநயத்தோடு காவியநயத்தோடும் எழுதியிருக்கிறாள். காளிதாசன் கூட தோற்று போய்விடுவான் என்கிற மாதிரி நுணுக்கமான திருஷ்டி, க்ளோஸ் அப்சர்வேஷன் ஓடு கவி சமத்காரத்தோடு கங்காதேவி மதுரா விஜயம் என்று எழுதியிருக்கிறாள்.
எபிகிராபிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் அதை அச்சு போட்டிருக்கிறார்கள். அறுநூறு வருஷங்களுக்கு முன் ஒரு ஸ்திரீ இப்படிப்பட்ட பிரயாண இலக்கியம் எழுதினது நமக்கெல்லாம் பெருமை. மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் விஜயநகர சாம்ராஜ்யம் பிறந்தது. பராசக்தியின் அனுகிரகத்தால் கம்பண்ண உடையார் யுத்தங்களில் வெற்றி பெற்று அதை விஸ்தரித்து நிலைப்படுத்தினார். சரஸ்வதியின் அனுகிரகத்தால் இந்த திக்விஜய நூல் கிடைத்தது. நடுவில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷ காலம் பிற மதத்தினரால் வீணாகப் போன தேசத்தில் மறுபடியும் வேதம், கோவில், தர்மம் எல்லாம் நிலைக்கும்படி செய்து ஜனங்களுக்கு பரோபகாரம் செய்தார் கம்பண்ண உடையார். இந்த விஜயநகர வம்சத்தில்தான் பிற்பாடு உலகமே கொண்டாடுகிற கிருஷ்ணதேவராயர் வந்தார். இவர்கள் அத்தனை பேரும் செய்த காரியத்துக்கெல்லாம் வித்து வித்யாரண்யர் போட்டதுதான். ராஜ்யத்தை ஸ்தாபித்தது, விஸ்தரித்தது, அதை பல பகுதிகளாக எடுத்து பல பிரதிநிதிகளை கொண்டு ஆட்சி நடத்தியது நடத்தியது எல்லாவற்றிற்கும் வித்யாரண்யரே மூலபுருஷர். வேத தர்மங்களை மறுபடியும் உச்சநிலைக்கு கொண்டு வருவதற்கு வழியாகவே துருக்கரை அகற்றி ஹிந்து ராஜ்யம் அமைக்க அவர் வழிகோலினார். ராஜ்யம் ஸ்திரப்பட்ட பின் இந்து தர்ம ரட்சணத்தை தாமே மேற்கொண்டார். ஆதிசங்கர பகவத்பாதர்களின் அத்வைத சம்பிரதாயத்தை மறுபடியும் ஜொலிக்கச் செய்துவிட்டால் வேத தர்மங்களெல்லாம் புனர்ஜீவனம் பெற்றுவிடும் என்று தீர்மானித்தார். அதனால் கர்நாடக ஆந்திர தேசங்களிலிருந்த பழைய சங்கர மடங்களை புதுக்கலையோடு பிரகாசிக்கிற மாதிரி உத்தாரணம் செய்தார். சில புதிய மடங்களையும் ஸ்தாபித்தார். கன்னட தேசத்தில் அப்போது அத்வைதத்தை ஆட்சேபிக்கும் ஸ்ரீ மத்வர் துவைத சித்தாந்தமும் நிறைய பரவியிருந்தது. அதை சமாளிப்பதற்காகவும் இந்த அத்வைத மடங்களை ஸ்தாபித்தார். ஜனங்களின் நல்வாழ்விற்கு சஸ்திரம் சாஸ்திரம் என்கிற இரண்டும் தேவையாயிருக்கின்றன. சஸ்திரம் என்றால் ஆயுதம். விரோத ராஜ்யங்களால் தீமை ஏற்பட்டால் காப்பாற்றிக் கொள்ள சஸ்திரம் வேண்டியிருக்கிறது. நம்மை நாமே கெடுத்து கொள்ளாமல் ஆத்மாவை ரட்சித்துக் கொள்வதற்கு சாஸ்திரம் வேண்டியிருக்கிறது. வித்யாரண்யா ராஜ்ய ஸ்தாபனத்தில் மறைமுகமாக சஸ்திர பிரயோகம் செய்தும் ஸ்ரீ சங்கர மடங்களின் புனருத்தாரணத்தால் தாமே நேராக சாஸ்திர பிரயோகம் செய்தும் ஹிந்து சமூகம் முழுவதையும் துருக்கர்களிடமிருந்து காப்பாற்றிவிட்டார். அவர் கர்மம், பக்தி, ஞானம் என்ற மூன்று மார்க்கங்களுக்கு உபகாரம் செய்த மகான். அவருடைய பஞ்சதசி பிரகரணம், ஜீவன் முக்தி விவேகம் முதலான கிரந்தங்கள் பரம ஞானத்தை கொடுக்கக்கூடியவை. மடத்தை ஸ்தாபித்தல், ஆலய புனருத்தாரணம் செய்தல் ஆகியவற்றால் பக்தியை வளர்த்தார். வேத பாஷ்யத்தால் கர்மத்தை நிலைநாட்டினார். அவர் செய்த இத்தனை பரமோ பரம உபகாரத்துக்கும் முதலில் ஊக்க சக்தி தந்தது லக்ஷ்மி கடாட்சத்தால் அவர் பெற்ற நவநிதிதான். பணம் சம்பாதித்துக் கொள்வதை விட பணத்தை கொடுக்கிற மனப்பான்மை பெரிய லக்ஷ்மி.
இந்த மனோபாவத்தையும் லக்ஷ்மி தான் அனுகிரகம் செய்ய வேண்டும். ஏழை பிராமண பெண்ணின் பொருட்டு அவளை செல்வத்துக்கு அதிதேவதையாக வைத்து கனகமழை பொழியும்படி வேண்டிக் கொண்ட சங்கரர் இதே ஸ்திதியில் தம்பொருட்டு அவளை பிரார்த்திக்கிற போது அவளை பணத்தின் அதிதேவதையாக மட்டும் நினைக்கவில்லை. மன மாசுகளையெல்லாம் நீக்குகிற ஞானாம்பியாகவும் ஞானாம்பிகையாகவும் வைத்து பிரார்த்திக்கிறார். சம்பத் கராணி என்கிற ஸ்லோகத்தில் வைஷ்ணவர்கள் விஷ்ணுவை தகப்பனார் என்று சொல்லாமல் பெருமாள் என்றே சொன்னாலும் மகாலட்சுமியை தாயார் தாயார் என்றே சொல்வார்கள். அவள்தான் ஸ்ரீ மாதாவான பராசக்தி. ஆச்சாரியர்களும் இங்கு மாதா என்று அழைத்து, அதாவது மாமேவ மாதர் அனிசம், உன்னை நமஸ்காரம் பண்ணிவிட்டால் போதும், அந்த நமஸ்காரங்கள் சம்பத்து சகல இந்திரிய சந்தோஷங்கள் சாம்ராஜ்யம் எல்லாம் தந்துவிடும். ஆனால் இதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு உன்னிடமிருந்து ஒரே ஒரு செல்வம்தான் வேண்டும். என் துரிதங்கள், அதாவது பாபங்கள் எல்லாவற்றையும் கல்லி எறிவதற்கும் உன்னை நமஸ்கரிப்பதே சாதனமாகிறது. செல்வ தேவதையான நீ எனக்கு தருகிற செல்வம் இந்த நமஸ்காரம்தான். இது என்னை விட்டு நீங்காமல் இருக்கட்டும் என்கிறார். எல்லோரும் துராசைகள் இல்லாமல் ஜீவன உபாயம் நடத்துவதற்கு மகாலட்சுமியை உபாசிக்க வேண்டும். ஆச்சாரியாள் வித்யாரண்யாள் ஸ்ரீ தேசிகன் மாதிரி சொந்த நலனுக்காக இன்றி பரோபகாரமாக அவளை துதிக்க வேண்டும். எந்த செல்வம் வந்தாலும் வராவிட்டாலும் நம்மிடம் பாபமே சேராமல் நிர்மலமாக இருக்கிற செல்வத்தை விரும்பி அவளை நமஸ்கரிப்போம். இத்துடன் மகான்களுக்கு அருளிய மகாலட்சுமி என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.